வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உப்பார் டேம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து 40 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை ரோடு பூலவாடி பிரிவிலிருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பூலவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 ரூம் போன்று இருக்குதுங்க. 8 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க, 2 போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா 15 HP free EB இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல்லில் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு தண்ணீர் பிரச்சனை வராதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. ஜலமூலையில் வாஸ்துப்படி கிணறு வந்துடுங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பயிர் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 2.5 வயது இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 வருடத்தில் எல்லாமே ஈல்டுக்கு வந்துருங்க. நல்லா நாட்டு மரம்ங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் எதிர்பார்க்கலாங்க. குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா உப்பார் டேம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. 8 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சும் கூட வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு லேண்டை பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 37 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.